ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சினிமா நடிகர் மற்றும் அரசியல்வாதியுமான JK Rithesh இன்று மதியம் ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக காலமாகியிருக்காரு. அவர் பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இவர் 1973ஆம் ஆண்டு இலங்கை நாட்டில் கண்டி அப்படின்ற ஒரு பகுதியில் பிறந்திருக்காரு. 3 வயசு இருக்கும்போது இவர் ராமநாதபுரம் பகுதிக்கு குடிபெயர்ந்திருக்காரு. சினிமா துறையில ரொம்பவே ஆர்வமா இருந்த இவர் சினிமா துறைக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தன்னை படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதிக அளவிலான பணத்தை கண்மூடித்தனமா செலவு செஞ்சாரு. கோடம்பாக்கத்தோட கொடைவள்ளல் அப்படின்னு கூட இவர் அழைக்கப்பட்டாரு. அதன் பிறகு இவர் அரசியல் ஆசை வந்த காரணத்தினால திமுகவில் இணைஞ்சாரு. கடந்த 2009ஆம் ஆண்டு திமுக சார்பா ராமநாதபுரம் தொகுதியில மக்களவை தொகுதி வேட்பாளராக நிக்க வைக்கப்பட்டு இவர் வெற்றி பெற்று எம்பியாகவும் ஆனாரு. திமுகவில் இருந்த இவர் மு.க. அழகிரியோட அதி தீவிர விசுவாசி. திமுகவில் இருந்து அழகிரி நீக்கப்பட்டதற்கு பிறகு இவர் 2014ஆம் ஆண்டு திமுகவில் இருந்து பிரிஞ்சு ஜெயலலிதா அம்மாவோட தலைமையில அதிமுகவில் போய் இணைஞ்சாரு. ஜெயலலிதாவோட வளர்ப்பு மகன் சுதாகரனோட பினாமி ஆனாரு இவர். அதன் பிறகு அதிமுகவில் இருக்கிற பல பெரும் புள்ளிகளுக்கு இவர் மறைமுகமாக பினாமியாகவும் இருந்தாரு. இதனால அவருக்கு பணப்புழக்கம் ரொம்பவே அதிகமாச்சு. அதன் பிறகும் கணக்கு வழக்கு பார்க்காம பணத்தை அதிக அளவுல செலவு செஞ்சாரு. இவருடைய செல்வாக்கு அதிக அளவு உயர்ந்த பிறகு நடிகர் சங்கம், இயக்குனர் சங்கம் போன்ற சங்கங்கள்ல சில முக்கியமான பதவிகளையும் வகிச்சாரு. நடிகர் சங்க தேர்தலில் நடிகர் விஷால் வெற்றி பெறுவதற்கு இவர் ஒரு முக்கியமான காரணமாகவும் விளங்கினாரு. தற்போது இந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க இருக்கிற காரணத்தினால அதற்கான தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த இவர் ராமநாதபுரம் பாஜக வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் அவர்களை ஆதரித்து தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில இன்று மதியம் தன்னுடைய வீட்டில் மதிய உணவு அருந்திய இவர் உறங்கிய பொழுது மாரடைப்பு ஏற்பட்டதன் காரணத்தினால மயங்கி விழுந்திருக்காரு. அவரை மீட்ட அவரது உறவினர்கள் மீட்டு கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. அங்கு பரிசோதித்த டாக்டர்கள் இவர் ஏற்கனவே இறந்து விட்டார் அப்படின்னு சொல்ல அவருடைய குடும்பத்தினர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லாருமே கதறி அழுதுருக்காங்க. இவருக்கு ஒரு மனைவி மற்றும் ஒரு மகன் இருக்காங்க. இவருடைய இந்த இறப்பு திரைத்துறையினர் மட்டுமல்லாம அரசியல் பகுதியிலையும் ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.